யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் காணப்போவது
1974இல் வெளிவந்த மக்கள் திலகத்தின் படங்களை பற்றித்தான். 3 படங்கள் வெளிவந்தது. அத்தனையும் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. ஜூலை 12இல் முதல் முதல்ல நேற்று இன்று நாளை அசோகன் தயாரித்த படம் பிளாசா மகாராணி, சயானி, கிருஷ்ணவேணியில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே திமுக காரங்க பண்ண அட்டூழியங்கள், தியேட்டர் திரையை கிழிச்சு அதை கிழிச்சு நிறைய இடங்களில் பெரிய ரப்சர், போலீஸ் துணையோடு தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. பயங்கர எதிர்பார்ப்பில் வந்த இந்த படம் நல்லா வெற்றி பெற்றது. மதுரையில் பார்த்திங்கன்னா 100 ஷோக்கு மேலே தொடர்ந்து அரங்கம் நிறைஞ்சது. மதுரை சிந்தாமணியில் 107 ஷோ தொடர்ந்து அரங்கம் நிறைந்து நல்ல வசூல். மதுரையில் 4 லட்சத்தை தாண்டிச்சு. 50வது நாள் போட்ட அனைத்து தேட்டர்லையுமே 50 நாள் ஓடிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா 100 நாள் வந்து 4 தேட்டர், சென்னை பிளாசா மகாராணி மற்றும் நெல்லை பார்வதி, மதுரை சிந்தாமணி 4 தேட்டரில் ஓடிச்சு. இலங்கையிலேயும் நல்ல ஓட்டம். 8வது வாரத்திலே நிறைய தேட்டர் போட்டு விளம்பரம் வந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னையில் பிளாசா மகாராணியில் 100 நாள் தாண்டிச்சு. கிருஷ்ணவேணி 72, சயானி 65. அப்புறம் ஓடி முடிய மொத்த வசூல் 10,65,105 ரூபா. 348 நாள் 4 தேட்டர்லையும் சேர்த்து ஓடினது. அப்புறம் மதுரையில் பார்த்திங்கன்னா 4,05,000 119 நாள் ஓடிச்சு. திருநெல்வேலி பார்வதியிலையும் 119 நாள் 2,38,097 ரூபா. அதே நேரத்தில் தங்கப்பதக்கம் சென்ட்ரலில் பெரிய தேட்டரில் 100 நாளில் 2,30,958 தான் வசூலாச்சு. அதையும் தாண்டிட்டு அசோகன் படம். நம்ம மகாராணியில் வந்து 3,24,000 105 நாள் ஓடி சென்னையில். நார்வேல் தங்கத்தில் 77 நாள் ஓடிச்சு. 50 நாள் வசூல் 1,16,000 50 நாள் வசூல் தான். 11 முத்தில் 61 நாள் வசூல் 1,14,000 தங்கப்பதக்கம். அது பாருங்கள், அதுவே குறவாக தான் இருக்குது, ரொம்ப குறவாக தான் இருக்குது. ஆனால் ஓடினது 70 நாளைக்கு மேலே ஓடிச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா உரிமை குரல் ஸ்ரீதரர் படம் நவம்பர் 7ஆம் தேதி வந்துச்சு. ஓடியன் மகாராணி, உமா, நூர்ஜஹான் 4 தேட்டரில். இந்த படம் சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமான ஓட்டம். அந்த ஆண்டின் பிளாக் பஸ்டர் படம்னா ஃபஸ்ட்டு இதுதான், உரிமை குரல் தான். 50 நாள் வந்து கிட்டத்தட்ட 62 தேட்டரில், வேறு எந்த படமும் அவ்வளோ ஓடினது கிடையாது. அந்த அளவுக்கு போட்ட கிராமங்கள்லாம் 50 நாள் தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. வசூல் வந்து போட்ட மதுரை சினிப்பிரியாலாம் 7 லட்சத்தை தாண்டி வந்துச்சு வசூல். அப்புறம் எல்லா ஊர்லேயுமே வசூல் விளம்பரம் கொடுத்தாங்க பேப்பரில். அந்த அளவுக்கு யாரும் நெருங்க முடியாத வசூல். திருநெல்வேலி நாகர்கோவில் ராஜேஷில் இதான் ரெக்கார்ட் பிரேக், உரிமை குரல் தான். திருநெல்வேலியும் இதான் ரெக்கார்ட் பிரேக். 12 தேட்டரில் 100 நாள் ஓடிச்சு உரிமை குரல். அப்புறம் பார்த்திங்கன்னா 170 180 நாள் திருநெல்வேலி லட்சுமியில் ரெக்கார்ட் பிரேக். இன்றைக்கி வரைக்கும் எந்த படமும் ஓடினது கிடையாது. உரிமை குரல் வந்து ஸ்ரீதருக்கு வந்து நல்ல லாபத்தை கொடுத்த படம். ஓடியில் 106 நாள் 3,28,000. ஸ்ரீதரை கடன்லேருந்து மீட்ட உரிமை குரல். மகாராணியில் 106 நாள் வசூல் 4,20,000. உமாவில் 106 நாள் வசூல் 3,05,000.
கோவை கீதாலயாவில் மட்டும்தான் பயங்கரமான ஓட்டம். 150 நாளில் 8,69,000. தங்கப்பதக்கம் கோவை ராயலில் 133 ஓடி முடிய 4,00,098 தான். அதுக்கு இதுக்கும் பக்கத்திலே இல்லை. சேலம் சங்கத்தில் 127 நாளில் 5,03,000. சேலம் சங்கம் நல்ல பெரிய தேட்ரு. அடுத்தது பார்த்திங்கன்னா மதுரையில் சினிப்பிரியா மினிப்பிரியாவில் 7,06,000 ரெண்டு தேட்டர்லையும் சேர்த்து. தங்கப்பதக்கம் சென்ட்ரலில் ஓடி முடிய 5,42,000 தான். ஆக பல இடங்கள்லையும் உரிமை குரல் வந்து ஒரு பேயாட்டம் ஆடிருக்கு. தங்கப்பதக்கம் மதுரை சென்ட்ரலில் பாருங்கள், சினிப்பிரியாவில் எல்லாத்துலேயுமே லீடிங். கோயம்புத்தூரும் அப்படி தான், கீதாலயா ராயல். அப்புறம் பார்த்திங்கன்னா சேலம் சங்கம், சேலம் சாந்தி, எல்லாத்துலேயுமே வசூல் வந்து உரிமை குரல் பக்கமே யாரும் வர முடியாது. ஈரோடு ராயலில் கேட்கவே வேண்டாம், 3,02,000, 1.96, 100 நாள் ஓடி முடியவே அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதம் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வெளிவந்த சிரித்து வாழ வேண்டும், உதயம் ப்ரொடக்ஷன்ஸ் படம், மணியனோட ரெண்டாவது படம். ஆமாம், முதல் படம் நல்லா ஓடி சிரித்து வாழ வேண்டும். இது வந்து நவம்பர் தீபாவளி ரிலீஸ்ன்னு போட்டு அதுக்கப்புறம் மாற்றினாங்க. நவம்பர் 30 வந்துச்சு. மதுரையில் வந்து 100 நாள் தாண்டி ஓடிச்சு. சென்னையில் பிளாசாவில் 83, கிருஷ்ணாவில் 83, மகாலட்சுமியில் 62, கிருஷ்ணவேணியில் 62, 10 லட்சத்தை தாண்டி வசூல் வந்துச்சு. மதுரை நியூ சினிமாவில் 104 நாள் 3,59,000 ரூபா. அப்புறம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பார்வதி 62 நாளில் 1,41,000 சிரித்து வாழ வேண்டும். சென்னை கிருஷ்ணாவில் 83 நாள் வசூல் 3,54,000. சரி நேயர்களே, நாம் அடுத்த கண்டென்ட்டில் இன்னொன்று பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.